ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு என்ன வீடியோன்னு பார்த்துடலாமா? ரசம் எப்படி வைக்கலான்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சம் போல் ஜீரகம், அப்புறம் வெள்ளைப்பூடு, வத்தல், கொஞ்சோண்டு மல்லி, அப்புறம் கருவேப்பிலை. இதெல்லாம் நீங்கள் உரலில் இடித்தாலும் சரி, அந்த இதில் மிக்சியில் ஒரு சுற்று போட்டாலும் சரி, ரொம்ப நைஸாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு போட்டுக்கோங்க. நான் ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு ரெண்டு பழுத்த தக்காளியை ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம கரைக்கிறப்ப கைப்பக்குவத்தில் தான் இருக்குது ரசம். கொஞ்சோண்டு மல்லித்தழை, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா கைவிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு க அந்த கரைச்ச இதில் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குல்ல புளி, அதெல்லாம் எடுத்துகிட்டு அதை தனியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு போட மறந்துட்டேன். ரெண்டாவது போட்டு லைட்டாக கரைச்சிக்கிட்டாச்சு. நீங்களும் கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க, கொஞ்சம் வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் நான் ஒரு மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சோண்டு ஆயில், நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் நான். கொஞ்சோண்டு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சது ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். அப்புறம் தட்டி வச்ச பூண்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டுட்டு இது சேர்த்து கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் நான் மிளகு சீரகம் வெள்ளைப்பூடு ரசத்துக்கு அரைச்சி வச்சோம்ல, அது ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. எல்லாம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி கரைசல், அதை சேர்த்துக்கணும்.
அவங்களுக்கு எப்போ இப்போ எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. உப்பு எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. இப்படி நுரைச்சி வருது பாருங்கள், அப்போ ஆஃப் பண்ணிடணும். ரசத்தை கொதிக்க விட்டுறாதீங்க. நல்லா நுர கூட்டி வரும்ல, அப்போல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ சூப்பராக இருக்கும் ரசம். இந்த லைட்டாக லாஸ்ட்டு கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டுக்கிறேன். அப்படி நுரைச்சி வரும்ல, நுரைச்சி வந்ததுக்கப்புறம் நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது சுட சுட சாதத்துக்கு வச்சு ஊற்றி சாப்பிட்டோம்னா அந்த மழை கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் சாதம், ரசம், அப்புறம் எக் ஃப்ரை பண்ணேன், முட்டை ஃப்ரை பண்ணேன். அதை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ எப்படி இருக்குன்னு, ரசம் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, பாய். இதில் ஏதாவது தவறு இருந்தாலும் சொல்லுங்கள். சுட சுட சாதம் வச்சு ரசம் விட்டு ஃப்ரை பண்ண ரெண்டு எக்கும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.